இப்படியான தன்னுடைய பாரம்பரியத்தை இழந்த அக்குபஞ்சர், தன்னுடைய தொன்மத்தை இழந்த அக்குபஞ்சரை சீனால இழந்து பல நாடுகளுக்கு சுற்றி திரிஞ்சு இந்தியால ஸ்ரீலங்காலேருந்து ஆண்டன் ஜெயசூர்யா அவர்களால இந்தியாவுக்கு ஓரளவுக்கு அக்குபஞ்சர் அப்படிங்கிற பெயரோட பலவித கலப்புகளோட இந்தியாக்குள்ள வந்த அக்குபஞ்சர் இன்னும் இந்தியாக்குள்ள வந்து வேற வேற விதமா கன்வெர்ட் ஆகி வெறும் வலி நிவாரணியா மட்டும்தான் இந்தியாக்குள்ள பரவலா இருந்தது. ஒரு சில வலிகளை குணப்படுத்தும் அப்படிங்கிற தன்மையோட தான் இந்தியாக்குள்ள அறிமுகமாச்சு. அது அதோட அடுத்தடுத்த நிலைகள்ல அதை கடத்தி கொண்டு போனவங்க மேக்னெட்டிக் தெரப்பி, அப்புறம் வந்து பிராணாயாமா கூட, இன்னும் சில சில விஷயங்கள் இருக்கு இல்லையா, சின்ன சில மருத்துவங்கள், மலர் மருத்துவம் மாதிரியான இந்த பிராணாயாமா சொன்னேன், அப்புறம் இன்னும் வர்ம கலைகள், இன்னும் அக்குப்ரெஷர் அப்படின்ற மாதிரியான நிறைய மல்டி நீட்லிங், இந்த மாதிரியான ஏகப்பட்ட குளறுபடிகளோட அக்குபஞ்சர் அப்படிங்கிற ஒரு பேர் மட்டும் அக்குபஞ்சர், பட் இத்தனையான குழப்பங்கள் இத்தனையான குளறுபடிகளோட இந்தியாக்குள்ள சுத்திக்கிட்டே இருந்துச்சு. ஆனா இதை வந்து முழு முழுமையான ஒரு ட்ரீட்மெண்ட்டா வந்து இந்தியால அறிமுகமே ஆகலை. ஆண்டன் ஜூஸ் ஆண்டன் ஜெயசூர்யாவா இருக்கட்டும், இல்ல ஆண்டன் ஜெ ஜெயசூர்யாவுக்கு அப்புறம் இதை கத்துக்கிட்ட இதை வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போனவங்க கூட இதை ஒரு முழுமையான ட்ரீட்மெண்ட், அதாவது வலி சர்வலோக நிவாரணியா வந்து இதை கொண்டு வரல. எப்படி நம்ம சீன முதா மூதாதையர்கள் இதை எல்லா விதமான நோய்களுக்கும், அதாவது ஹுவாங்டி அப்புறம் வந்து குய்போ அப்படிங்கிற ஒரு அரசரும் அவருடைய மினிஸ்டரும் இந்த அக்குபஞ்சர் மருத்துவத்தை அந்த அரச காலத்திலேயே இதை வந்து ஒரு பாரம்பரிய மருத்துவமா, முழுமையான மருத்துவமா, எல்லா விதமான நோய்களையும் குணப்படுத்துற மருத்துவமா இதை எழுதி வச்சாங்களோ குறிப்புகளை, அது இல்லாம அதுல இருந்து பிரிஞ்சு வெறும் வலி நிவாரணியா பல மருத்துவர்கள், அதாவது ஆங்கில மருத்துவத்தை தழுவிய இதை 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 வழியா ஒரு டெம்பரரி ரிலீஃபா வேணா பாத்துக்கலாம், ஆனா மெயினா வந்து குணப்படுத்துறது ஆங்கில மருத்துவம் தான் அப்படிங்கிற அடிப்படையோட இந்தியாக்குள்ள சுத்திக்கிட்டே இருந்த அக்குபஞ்சர் தான் நம்மளுடைய டாக்டர் சகோதரர்கள். அவங்க எம்பிபிஎஸ் டாக்டர்ஸ், எம்பிபிஎஸ் படிச்சுட்டு கிளினிக் வச்சுட்டு இருந்தவங்க எம்பிபிஎஸ் மருத்துவத்தோடைய, அதாவது ஆங்கில மருத்துவத்தோடைய குளறுபடிகளும் ஏமாற்றுகளும் ஏமாற்றங்கள், மக்களை ஏமாத்துறதும் மோசடிகள் செஞ்சிருக்கிறதும், உடல் அறிவியலுக்கும் இயற்கை அவங்களும் நிறைய புத்தகங்கள், நம்மளுடைய சித்தர் பாடல்கள், அப்புறம் உலக அளவுல இருக்கிற உலக அளவுல இருக்கிற தொன் மருத்துவங்கள்லாம் என்ன சொல்றாங்க உடல் அறிவியலை பத்தி, இயற்கையை பத்தி, இயற்கை அறிவியலை பத்தி என்ன சொல்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் நிறைய தேடி ஆராயும் பொழுது அதையும் இதையும் அதை கம்பேரிட்டிவ் ஸ்டடி பண்ணாங்க. ஆங்கில மருத்துவத்தையும் இந்த இயற்கை மருத்துவர்கள் சொன்னது, தொன் மருத்துவர்கள், நம்ம மூதாதையர்கள் மரு தொன் மருத்துவங்கள்லாம் சொன்னதெல்லாம் எழுதி வச்ச குறிப்புகளோட கம்பேர் பண்ணும்போது கம்ப்ளீட்டா வந்து கொஞ்சமும் வந்து ஒத்து வராம இருந்தது. கம்ப்ளீட்டா ஒரு வித வேறு பாதையில வந்து ஆங்கில மருத்துவம் சொல்லி கொடுத்துருக்கு, இது வரைக்கும் நடத்திட்டு வந்திருக்கு அப்படிங்கிறத அவங்க வந்து கண்டுபிடிச்சாங்க. அப்ப அவங்க கொஞ்சம் கொஞ்சமா ஆங்கில மருத்துவத்தோடைய செய்கைகளும் பரிசோதனை கூடங்கள்ல ஆ, உடலுக்கு எதிரான ரிசல்ட்டுகளை கொடுக்கறதும், ஆ, ஆங்கில மருத்துவத்தோட கான்செப்ட் முதற்கொண்டு, ஆ, சிகிச்சை முறைகள் முதற்கொண்டு, நோயறிதல் முறை முறைகள் முதற்கொண்டு எல்லாமே வந்து உடல் இயற்கைக்கு எதிராக இருக்கிறத கண்டுபிடிச்சாங்க. அவங்களுடைய சிகிச்சை முறை வழியா எமோ, ஆ, படிக்கும் பொழுது படிக்கிற காலங்கள்ல அவங்களுக்கு அதுடைய அதை பத்தி சரியா புரிதல் வரல. ட்ரீட்மெண்ட் கொடுக்கும் பொழுதும் அவங்களுடைய கொடுக்குற ட்ரீட்மெண்ட், அந்த மெடிசன்ஸ், அந்த ரிசல்ட்டு, அந்த நோயறிதல் முறைகள் எல்லாமே வந்து பேஷண்ட்டோட கம்பேர் பண்ணும்பொழுது அது எல்லாமே வந்து க-, முன்னுக்கு பின் முரணா இருக்கிறத அவங்களுடைய, அ, அனுபவத்துல வந்து அவங்க கண்டுபிடிச்சாங்க. அப்போ ஒரு கட்டத்துல வந்து அவங்களுக்கு ஒரு வித வெறுப்பு வருது, அது ஒரு கோபம் வருது, ஆவேசம் வருது. அப்போ உடல் இயற்கைக்கு எதிரா இப்படி ஒரு, அ, மருத்துவம் செயல்பட்டு இருக்கு, இதையா நம்ம படிச்சுட்டு, அ, நம்ம பேஷண்ட்டுங்களை கொடுத்து, அ, நம்ம பேஷண்ட்டுங்களுக்கு கொடுத்து அவங்கள வந்து நோய்வா நோயாளிகளா மாத்திக்கிட்டு இருக்கோம். அப்ப இயற்கைக்கு, உடல் இயற்கைக்கு எதிரா நம்ம செயல்படுறோம் அப்படிங்கிற ஒரு, ஒரு நிலைக்கு வந்து அவங்க வந்துடுறாங்க. இப்ப அந்த நிமிஷமே, அ, அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த, அ, அதாவது மோசடிகளையும் அட்டூழியங்களும் உடல் அறிவியலுக்கு, அதாவது உடலுடைய இயக்கங்களுக்கும் அந்த பேத்தாலஜி பிசியாலஜிக்கு எதிரா வந்து செயல்படுற ஆங்கில மருத்துவத்தை அந்த நிமிஷமே தூக்கி போடுறாங்க. தூக்கி போட்டுட்டு மரபொழி மருத்துவங்களை தேடி போறாங்க. எப்படி மரபொழி மருத்துவங்களை தேடி போனாங்கன்னா, இந்த சித்தர்கள் பாடல், சித்தர் பாடல்கள், உலக அளவுல இருக்கிற தொன் மருத்துவங்களுடைய குறிப்புகள் இது எல்லாத்தையும் வாசிச்சுட்டு இந்த மருத்துவத்தை, இந்த மருத்துவங்கள்லாம் வாசிச்சு இந்த மருத்துவங்கள் சொல்ற விஷயங்களோட, ஆஹ், இந்த, இந்த மருத்துவங்களுடைய விஷயங்களை ஒரு கயிறா பிடிச்சுக்கிட்டு இது வழியா அவங்களுடைய டிராவல், ஆஹ், மரபொழி மருத்துவங்கள் கூட போகுது. அப்படி மரபொழி மருத்துவங்கள் கூட கூட அவங்க போகும்பொழுதுதான், ஆஹ், ஹோமியோபதியை கத்துக்கிட்டு ஹோமியோபதியை, ஆஹ், ஹோமியோபதி கத்துக்கும் பொழுது அது அது அவங்களுக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்துச்சு. ஆஹ், அந்த ஹோமியோபதியும் வந்து, ஆஹ், இந்த ஓரளவுக்கு வந்து இயற்கை சார் உடல் இயற்கையை வந்து ஓரளவுக்கு சரியா வந்து ஜட்ஜ் பண்ணியும் சரியான முறையில இருக்கிறதுனால ஹோமியோபதியை ஓரளவுக்கு, ஆஹ், வந்து கடைபிடிச்சாங்க. ஆனாலுமே கூட எல்லாத்தையும் சித்த மருத்துவம், ஆயுர்வேதா, ஹோமியோபதின்னு சொல்லி அவங்க எல்லா மருத்துவங்களையும், ஆஹ், நோக்கி போகும்போது, ஆஹ், இது எல்லாமே ரொம்ப கடினமான ஒரு விஷயமாகும். ஆம், ஆஹ், உடலுக்கு வந்து, அ, ப-, அதாவது மருந்துகள் கொடுத்து, ஆஹ், ஒரு சில நேரங்கள்ல வந்து உடல் இயற்கைக்கு எதிராக இருந்தது. கம்ப்ளீட்டான இயற்கை இல்லாத ஒரு மருத்துவமா தான் இது எல்லாத்தையுமே பார்த்தாங்க. அவங்க படிச்ச வாசிச்ச பல விஷயங்கள், திருக்குறள் முதற்கொண்டு எல்லாத்துலயுமே, சித்தர் பாடல்கள் முதற்கொண்டு எல்லாத்தையும் மருந்தே தேவையில்லை அப்படிங்கிற ஒரு இடத்துலதான் வந்து, ஆஹ், இந்த உடல் உடைய இயக்கம் வந்து உடலுடைய படைப்பு, கட்டமைப்பு, வடிவமைப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த உடலுக்கு மருந்தே தேவையில்லை அப்படிங்கிற இடத்துலதான் அவங்களை கொண்டு வந்து நிறுத்துது. அப்போ உடலுக்கு மருந்தே தேவையில்லை அப்படிங்கிறதான் உடலோட இயற்கைனா, அப்போ உடம்புக்கு எந்த மாதிரியான மருத்துவம், ஆஹ், மருந்தே இல்லாம உடலை குணப்படுத்தும் அப்படிங்கிற தேடலை நோக்கி அவங்க போகும்பொழுதுதான் அவங்களுக்கு என்ன கிடைச்சதுன்னா அக்குபஞ்சர் அப்படிங்கிற சீன மருத்துவம் அவங்களுக்கு வந்து அறி அவங்களுக்கு அறிமுகமாச்சு. அப்போ சீன மருத்துவம் வந்து இந்தியாக்குள்ள இப்படி பரவலா இருக்கும்பொழுது இதை நோக்கி அவங்க டிராவல் பண்ணாங்க. அப்போ இதை, இதை நோக்கி அவங்க டிராவல் பண்ணும்போது மட்டும்தான் இதை நோக்கி அவங்க டிராவல் பண்ணும்போது மட்டும் பண்ணி போகும்போது தான் சீன நூல்கள்லாம் வந்து அவங்க ஆய்வு செய்ய ஆரம்பிச்சாங்க. சீன நூல்களை அவங்க ஆய்வு செய்யும் போது தான் அக்குபஞ்சர் பற்றிய அவங்களுக்கு அந்த புரிதல் ஏற்பட்டுச்சு. அப்போ அதை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரிஜினலான, அதாவது இந்திய இந்திய இந்தியாக்குள்ளே வந்த அக்குபஞ்சர் மருத்துவத்தை தள்ளி அதை அதை ஒரு பக்கம் த நிராகரித்து தள்ளி வச்சுட்டு சீனாவுடைய ஆதி காலம், அதாவது ஆதி காலத்தில் அந்த குவாங்டி இருந்த காலத்தில் இருந்த மருத்துவ குறிப்புகளையும் அந்த புத்தகங்களையும் அந்த நான்ஜிங் நெய்ஜிங் போன்ற அக்குபஞ்சர் புத்தகங்களை நோக்கி அவங்க டிராவல் பண்ணாங்க. அதை நோக்கி சீனாவில் போய் அந்த புத்தகங்களெல்லாம் எடுத்து ஆய்வு செஞ்சு அந்த அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக பரிணமிச்சு மாறிக்கிட்டு இருந்த அக்குபஞ்சரை திருத்தி மீட்டுருவாக்கம் செஞ்சாங்க, புத்துணர்ச்சி கொடுத்தாங்க. புத்துணர்வு கொடுத்து அதே ஆதிகால ஒற்றை புள்ளி சிகிச்சைக்கு கொண்டு வந்தாங்க. எப்படி சீன மூதாதையர்கள் வந்து எப்படி வந்து ஒற்றை புள்ளி சிகிச்சையை வந்து